கோமதி கையில இருக்கிற நகைய போட விட மாட்டேங்கிறாங்க நம்ம சக்திவேலு. அதை எப்படியாச்சும் கோமதியை வெளியே விரட்டியே ஆகணும் அப்படின்னு முட்டுக்கட்டையோட நின்னுகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த நம்ம சரவணன், இங்க பாருடா, நம்ம போய் அவங்கள எகுத்து நிக்காம நம்மளை கிட்ட கூட நெருங்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரு, செந்தில், சரவணன் மூணு பேருமே போய் அப்பத்தா கிட்ட நிக்கிறாங்க. உடனே செந்தில் இருந்துகிட்டு, இங்க பாருங்க அப்பத்தா, உங்களுக்காக நாங்க கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது இங்க சக்திவேல் இருந்துகிட்டு, என்னடா ஒத்த கிராம வாங்கிட்டு வந்து அம்மா கும்பிட்டு குடும்பமே வந்திருக்கீங்க, நீங்க எல்லாம் தின்னுட்டு போறதுக்கே சரியா போயிடும், போங்கடா வெளியே முதல்ல, உங்களெல்லாம் எவன்டா வர சொன்னவன் இந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு அப்பத்தாவுக்கு கோவம் வந்துடுது. இங்க பாரு சக்திவேலு, மரியாதையா நீ போய் வெளியே நில்லு, நான் இவங்களோட கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன், ரொம்ப வாய் ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா கதிர் கொடுக்குற போட்டோ ஃப்ரேமை பார்த்து அப்பத்தா மெய் சிலிர்த்து போயிடுறாங்க. இந்த எல்லாம் தங்கத்துல போட்டிருந்தா கூட எனக்கு இவ்வளவு பிடிச்சிருக்காது, ஆனா இந்த ஒரு போட்டோலயே என்னோட முழு சந்தோஷத்தையும் கொண்டு கொடுத்துட்டீங்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க இந்த போட்டோ ஃப்ரேமை பார்த்துட்டு. அதை பார்த்ததுமே சக்திவேலுக்கு ஈரக்கொலைய நடுங்குது. ஏண்டா உங்களுக்கு எவ்வளவு திமிர் இருந்தா உங்க குடும்பத்தோட சேர்ந்து எங்க அம்மாவையும் வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி அந்த போட்டோ ஃப்ரேமை தூக்கி எறிகிறாரு. அதுக்கப்புறமா இங்க கோமதி இருந்துகிட்டு, அம்மா அன்னைங்களை கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுமா அப்படின்னு சொன்னதும் மறுபடியும் அப்பத்தா அசிங்கப்படுத்தி அவங்கள வெளியே அனுப்பிடுறாங்க. இங்க கோமதி கொடுத்த எல்லா கிஃப்டையுமே பின்னாடியே வச்சிருக்காங்க நம்ம அப்பத்தா. அதுக்கப்புறமா மாரி, வடிவு எல்லாருமா சேர்ந்து சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வந்த கிஃப்ட் எல்லாத்தையுமே மாரிக்கிட்டையும் வடிவுக்கிட்டையும் அப்பத்தா எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப எங்க கோமதி வாங்கி கொடுத்த வளையல காணோம் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நல்லா பாருங்க அத்தை, அவங்க வாங்கி கொடுத்த வளையல கையிலேயே போடாம கலட்டி ஒரு இடத்துல வச்சிருந்தீங்க, இப்ப வளையல் வேற காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. தேடுனா அந்த மண் சுத்தமா அங்க எங்கேயுமே இல்லை. வந்த எல்லாருமே என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது இங்க தங்க வளையல் இங்க கொடுத்ததை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சக்திவேலு, ஆத்தா எனக்கு அப்பயே ஒரு சந்தேகம், ஒன்னும் இல்லாத குடும்பம் வந்து கொடுக்கும் போதே கொடுக்கற மாதிரி கொடுத்துட்டு திருடுற மாதிரி திருடி எடுத்துட்டு போயிருப்பாங்க இவங்கெல்லாம், அப்படி ஆளு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க செந்தில் இருந்துகிட்டு அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை, ஏங்க இங்க கேமரா எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அந்த கேமராவையும் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த இதுல பார்த்தா பெரிய ட்விஸ்ட் அப்பதான் எல்லாருக்குமே காத்துக்கிட்டு இருக்குது. அதுல மாணிக்கம் அந்த வளையல நைஸா எடுத்துட்டு போயிருப்பார். இதை பார்த்த எல்லாருக்குமே அந்த குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே சரியான கோவம் வந்து போய் திட்டுறாங்க. யோ நீ எல்லாம் சோறு தானே திங்கிற, இப்படி குடும்பத்துல வந்து கலகம் பண்றதுக்காகவே நகையை திருடிட்டு போறியே, உனக்கு வெக்கமா இல்லையா, மரியாதையா அந்த நகையை எடுத்து வைக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி சரவணன் கேக்குறாங்க. உடனே தங்கம்மா இருந்துகிட்டு, பா ஏன்பா நகையை எடுத்தீங்க, நான் உங்களை அடிச்சு சொன்னேன் நீங்க நகை எடுக்க மாட்டீங்க, எந்த ஒரு பொருளையும் திருட மாட்டீங்கன்னு, ஆனா இப்ப எங்களை எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டீங்களாப்பா அப்படின்னு சொல்லவும் உடனே சக்திவேல் சொல்றாரு, அண்ணே நான் தான் சொல்லலையா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வாங்குற மாதிரி வாங்கிட்டு போயிடுவாங்க. நாங்க கொடுக்குறோம் சம்மந்தி, நீங்க அதை திருடி திருப்பி வீட்டுக்கே கொண்டுட்டு வந்துருங்கன்னு எல்லாம் இவங்க மாப்பிள்ளையோட பிளானா தான் இருக்கும். எங்க அந்த பாண்டியன் என்ன எல்லாமே பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாதவர் மாதிரி நிப்பாரே அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேட்டு இங்க பாருங்க, எனக்கு ஒன்றும் அந்த அவசியம் ஒன்றும் கிடையாது, நான் எதுக்காக இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்றாரு. அதுக்கப்புறமா மாணிக்கத்துக்கிட்ட போய் இங்க கேட்குறாங்க. அங்க பெரிய சண்டையே வர்ற மாதிரி இருக்குது. அப்போ உடனே அப்பத்தா இருந்துக்கிட்டு, டேய் சக்திவேலு, நீங்க மட்டும் கொஞ்சம் அமைதியா இருங்கடா, அவங்க ஏதோ தெரியாம கூட எடுத்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது இங்க பர்த்டே ஃபங்க்ஷனை எளவு வீடு ஆக்கிறாதடா அப்படின்னு சொல்றாங்க. ஆத்தா என்ன ஆத்தா சொல்ற? அப்ப இங்க வந்து இன்னைக்கு வளையல் எடுத்தவன் நாளைக்கு செயின் எடுக்க மாட்டான்னு என்ன ஆத்தா நிச்சயம்? ஒன்னும் இல்லாத கம்மனையெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு இங்க வந்து குடும்பம் நடத்தினா இப்படிதான் இருக்கும். இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவனை வேற சம்மந்தி பென்சில்ல மீச வரைஞ்சு வச்சிருக்கானே, இவன்லாம் எப்படி ஒரு நல்லவனா இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க தங்கமயிலு அவங்க அப்பா பின்னாடி நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. அவரும் அந்த கையில இருக்க வளையல இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்னையா எங்களோட வளையல நீங்களே கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமதிக்கும் சரியான கோபம். ஏங்க சம்மந்தி எங்களை வந்த இடத்துல இப்படி அசிங்கப்படுத்துறீங்க, நீங்க இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, எனக்கு என் வாழ்க்கையவே அசிங்கப்படுத்திட்டீங்க ச்சே அப்படின்னு கோமதி கோச்சுக்கிட்டு வராங்க. அங்க கோமதி இருந்துகிட்டு இந்த ஆளையெல்லாம் இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை அன்னைக்கு நைட்டு எங்க அண்ணன் வீட்டுக்கு திருட தான் போயிருப்பாரோ அப்படின்னு விளக்கமாத்தை எடுத்துக்கிட்டு அடிக்க வராங்க. அதுக்கப்புறமா பாண்டியன் இருந்துகிட்டு, இங்க பாரு கோமதி, கொஞ்சம் அமைதியா இரு, பொறுமையா இருந்தவன் எதையும் இழந்ததா சரித்திரமே கிடையாது, நீ பொறுமையா இரு, பொறுமை தான் என்னைக்குமே நம்மளை நிலக்காட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமென்ட்டு அமைதியா இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்க அப்பத்தா இருந்துகிட்டு சரி வாங்க போய் அன்னதானம் போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அன்னதானம் போட போறாங்க. உடனே கோமதி இருந்துகிட்டு, இல்ல ஆத்தா நீ போய் அன்னதானம் போட்டுட்டு வா, எங்களுக்கு மனசு சரியில்லை, நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனேன்ட்டு இங்க தங்கமயிலு, அப்பா ஏன்பா இப்படி பண்றீங்க, உங்களால இன்னைக்கு அத்தை எவ்வளோ மூட் அவுட்டா இருக்காங்கன்னு பாத்தீங்களா, அவங்க எவ்வளோ நல்லவங்க தெரியுமா, ஏன் தான் இப்படி அடுத்தவங்க பணத்தை திருடணும்னு நினைக்கிறீங்களோ தெரியல, இப்ப நகையை திருடுனதும் இல்லாம அசிங்கத்துக்கு மேல அசிங்கம், எங்களுக்கு இப்படி ஒரு அசிங்கத்தை தேடி கொடுத்துட்டீங்களேப்பா அப்படிங்கிறாங்க. இங்க பாருமா, நான் ஒன்றும் வேணும்னே எடுக்கல, அது வந்து வேணும்னே எடுக்கலைன்னா திருடுனதுக்கு சமாளிக்கிறவர் சமாளிக்கிறீங்களா, அசிங்கமா இருக்குப்பா எனக்கு, நீங்க இப்படிலாம் நடந்துக்கிறது அப்படின்னு சொல்லவும், என்னம்மா அசிங்கம், தெரியாம தானமா எடுத்துட்டேன், நீங்க பண்ணதை பார்த்தா தெரியாம எடுத்த மாதிரி தெரியல, அப்படி தெரியாம நீங்க எடுத்திருந்தீங்கன்னா இங்க எல்லாரும் நகையை காணோம் காணோம்னு சொல்லி கேட்கும்போது நீங்க அப்ப சொல்லியிருக்கணும் நகை என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு. அப்பையும் வாய் திறக்காம இந்த வீடியோ பார்த்து தான் உங்களை கண்டே பிடிச்சாங்க. அப்ப வீடியோ இல்லைன்னா வச்சுக்கோங்களே, கடைசி வரைக்கும் நீங்க தான் நகை நடகை நகையை எடுத்தீங்கன்னு யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏமா நான் தான் எடுத்தேன்னு நான் சொல்ல மாட்டேனா? எப்படிப்பா இப்படி கூச்சமே இல்லாம பொய் சொல்றீங்க? நீங்க தான் எடுத்தீங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சு உங்களை அசிங்கப்படுத்தும் போது நீங்க எதுவுமே தெரியாத மாதிரி நிக்கிறீங்க. நீங்களா சொல்றதையெல்லாம் சரின்னு சொல்ல போறீங்க? போங்கப்பா, நீங்க ஒரு ஆளுன்னு நாங்க தான் உங்களை நம்பிக்கிட்டு இருக்கோம். மரியாதையா வெளியே போங்கப்பா, எனக்கு உங்களை அப்பான்னு சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி தங்கமயில் சொல்றாங்க. இதை கேட்டதுமேட்டு மாணிக்கம் அமைதியா இருக்காரு. அப்பா உடனேன்ட்டு அங்க பாக்கியம் இருந்துகிட்டு, யோ அங்க கை வச்சு இங்க கை வச்சு கடைசியில சம்மந்தி வீட்லயே கை வச்சுட்ட. சம்மந்தி வீடுனா கூட பரவாயில்ல, இது நாலு பேரு கூடுற சபை, இந்த சபையில போய் அசிங்கப்படுத்திட்டியா, இது உனக்கு மட்டும் அசிங்கம் கிடையாது, உன் புள்ளைக்கு சம்மந்திக்கு சம்மந்தி அம்மா குடும்பத்துக்கு எல்லாருக்குமே அசிங்கம். அவங்க அன்னைங்க முன்னாடி இவங்க சின்னதா பொழப்பு பொழைச்சா கூட கௌரவமா இருக்கணும்னு நினைச்சவங்க, இம்புட்டு நாளா கௌரவமா இருந்தவங்கள அவங்கள மரியாதையை குழி தோண்டி புதைச்சிட்டியா, ஏயா இப்படி இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, நான் வந்து அப்படிலாம் ஒன்றும் பண்ணலைங்க. என்ன அப்படிலாம் பண்ணல? ரொம்ப மரியாதையாம்மா, உனக்கெல்லாம் மரியாதைனா என்னன்னு தெரியுமாயா? ஃபர்ஸ்ட் அங்கங்க வேலைக்கு போய் உழைச்சு குடும்பத்தை காப்பாத்திருந்தா அந்த இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கும். வேலைக்கு போகாம வீட்டிலேயே படுத்து தின்னு தின்னு உடம்ப வளர்த்தவன் தானே நீ, அதனாலதான் உனக்கு என்னான்னு எதுவுமே தெரியல. இங்க பாரியா, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. மரியாதை கொடுக்குற வரைக்கும் தான் கொடுப்பேன். இதுக்கு மேலையும் என்னை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சேனா நான் எதுவுமே உன்கிட்ட சொல்லவும் மாட்டேன், எனக்கு என்னன்னு போயிருவேயா அப்படின்னு சொல்றாங்க. நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா, இருந்தாலும் அப்படின்னு அமைதியா இருக்கும்போது, யோ உன்னைதான் வாயே திறக்க வேணான்னு சொல்றேன், என்ன சும்மா வாயை வாயை திறந்துக்கிட்டு இதுக்கு மேல ஏதாச்சும் சொன்ன அவ்வளவுதான் உனக்கு மரியாதை, கொஞ்சம் நஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க தங்கமயில் பாண்டியன் எல்லாருமா சேர்ந்து வீட்டு பக்கமா வந்துடுறாங்க. அப்ப கதிர் இருந்துகிட்டு, நம்ம ஏன் அப்பா வீட்டுக்கு போகணும், பாட்டியோட பர்த்டே ஃபங்க்ஷனை இன்னும் அன்னதான ஃபங்க்ஷன் இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்ற? ஆமா, அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு தான் நம்ம போகணும், அப்பதான் நம்மளோட மனசு நிறைவா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன், நீங்க இருந்து முடிச்சுட்டு வாங்க, எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. கோமதியும் கூடவே கிளம்பி போயிடுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா குமரவேலுக்கு ஒரு மனசே உறுத்துது. ச்சே, ராஜி அவங்க ரொம்ப பாசமா இருக்கா அந்த குடும்பத்தோட. அரசியும் அப்பத்தாவோட போட்டோ எடுக்கும்போது நம்மளும் அவளோட சேர்ந்து போட்டோ எடுத்திருக்கலாம். எனக்கு அரசி கூட வாழணும், அவளோட சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஆசை கனவா போயிடக்கூடாது கடவுளே, என் அரசி வந்து என் கூடயே இருக்கணும், எனக்கு அரசி தான் எல்லாமே அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் சொன்னா சொல்லிட்டு போகட்டும் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு அப்பதான் இவருக்கு மனசுக்குள்ள ஒரு இதா தோணுது, இவங்க எல்லாம் என்ன இப்படி இருக்காங்க, கொஞ்சம் கூட ஆசை பாசம் எதுவுமே இல்லாம இவங்கள மாதிரிலாம் யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி மன வைத்தறிச்சலா இருக்கிறாங்க. அப்புறமா தான் இங்க சக்திவேலும் முத்துவேலும், அண்ணே நம்மளே அவங்கள அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சோம், ஆனா அவங்க அவங்களோட சம்மந்தினாலேயே அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க, இப்ப நிம்மதியா இருக்கனே, எங்கே எல்லாத்தையும் சந்தோஷமாக கொண்டாடிடுவாங்களோன்னு நானும் நினச்சேன். இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷம் எவ்வளோ இது கொடுத்தாலும் அதுக்கு ஈடாகாதுனே, அப்படி ஒரு சந்தோஷம் நிலைக்குதுனே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற? ஆமாண்ணே, இப்போ அவங்களேன்ட்டு என்ன இந்த இந்த ஆளோட பேக்ரவுண்டே தெரியலை. இந்த ஆளோட பேக்ரவுண்டு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தானே இந்த ஆள் பக்கமே என்னன்னு விஷயத்தை கவனிக்கணும். இல்லைன்னா இந்த ஆள் பணம் காசு இருந்தவனா இருந்திருந்தா இந்த திருடுற புத்தி இருந்திருக்காது. பணம் காசு இல்லாதவனா இருக்கவும் தான் இந்த திருடுற புத்தியே வந்திருக்குது. முதல்ல திருடட்டும். இந்த ஃபங்க்ஷனில் பாண்டியன் அசிங்கப்பட்டு போனது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனால் இதே மாதிரி அவன் அசிங்கத்தில் நெல குழஞ்சு போய் நிற்கணும், அதுதான் எனக்கு வேணும்னே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறடா? ஆமாண்ணே, நான் முடிவே பண்ணிட்டேன். இதுக்கு மேலேயும் பாண்டியன் அசிங்கப்படாமல் இருக்கவே மாட்டான். எப்படியெல்லாம் அசிங்கப்பட்டு நிற்கிறான்னு பாருனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எப்படியும் இங்கே கையை வச்சுக்கிட்டு கம்மன் இல்லாமல் திருடினவன் போக போக எங்கேயுமே திருடாமையாக இருப்பான். எல்லா இடத்துலையும் கையை வச்சு திருட ஆரம்பிப்பான். அவன் திருட திருட தான் பாண்டியனோட மானம் கொஞ்சம் கொஞ்சமாக போகும். அவன் காற்றுல பறக்க பறக்க அவங்களோட அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறத நம்ம சிரிச்சுக்கிட்டே பார்க்கணும். இதுதானே நம்மளோட ஆசையேன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தங்கமயில் குடும்பத்தை பற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக யாருக்கிட்டையாச்சும் விசாரிக்கணும். விசாரித்து அவங்க மூஞ்சியில் கரியை பூசணுனே அப்படின்னு சொல்கிறாங்க. டேய், அதெல்லாம் எதுக்குடா நம்மளுக்கு தேவையில்லாமல்? அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. அவங்க ஒரு ஆளுன்னு அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணுமா? நம்ம அமைதியாக இருக்கலாம் கம்மன்று. எல்லாமே எப்போ நடக்கணும்னு இருக்குதோ அப்போ கண்டிப்பாக நடக்கும். நம்ம சொல்கிறனால எதுவுமே நடக்காமல் ஒன்றும் போயிடாது. நீ ஒன்றும் மனசில் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. நம்மளுக்கு என்ன அதுதான் வேலையா? அவங்க தான் திருட்டு புத்திக்காரவங்க, அதனால திருடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம உழைச்சி சம்பாதிச்சு நேர்மையாக இருக்கிறவங்க, அதனால நம்மளுக்கு எல்லாமே கை வந்த கலை. அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்கன்னு நம்மளும் கம்மன் இருக்காமல் தேவையில்லாமல் கண்டதை யோசித்து முடிவு எடுக்கக்கூடாதுடா. எந்த முடிவாக இருந்தாலும் அது நல்ல முடிவாகவே இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்க, முடிவு எடுக்க தெரியாமல் எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அவங்க எப்படி அசிங்கப்பட்டு நிற்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம அசிங்கப்படுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நம்மளும் ஒரு நாளைக்கு அசிங்கப்பட்டு நிற்போம். சொல்கிறத புரிஞ்சு தெளிவாக நடந்துக்க. இதுக்கு மேலேயும் நம்ம அசிங்கப்படக்கூடாது அப்படின்னு நீ நினச்சேன்னா அம் அவன் அண்ணன் சொல்கிறத கேளு. இல்லை அவங்கள மாதிரியே நம்ம அசிங்கப்படணும் அப்படின்னு நினச்சேன்னா உன்னோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்க. நான் சொல்கிறேன்ல, எப்பையும் திருடினவன் கை சும்மா இருக்காது, திருடிக்கிட்டே இருக்கணும்னு தான் இருக்கும். அதே மாதிரி தான் அவனோட கையும் சும்மா இருக்காது. எதடா திருடலாம், எப்படிடா திருடலான்னே நினச்சிக்கிட்டு இருப்பேன். அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத, நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.